அர்ஜுன விஷாத யோகம் முதல் அத்தியாயம். ஸ்ரீமத் பகவத்கீதை. தஸ்மான்னார்ஹாவயம் அந்தும் தார்தராஷ்டிராம் ஸ்வபாந்தவான் ஸ்வஜனம் ஹி கதம் அத்வா சுகின சியாம மாதவ. ஓ கிருஷ்ணா, எனது உறவினர்களான துரியோதனாதிகளை கொல்வது நமக்கு பொருத்தமல்ல. நம்முடைய சொந்தங்களை அழித்துவிட்டு நாங்கள் எப்படி கலந்து போய் மகிழ முடியும்? யத்யப்யேதே ந பசியந்தி லோபோபதசேதச குலக்ஷேகிருதம் தோஷம் மித்ரத்ரோகேச பாதகம் டோட் கதம் நன்யேயம் அஸ்மாபி பாபாதஸ்மான் நிவர்த்திதும் குலக்ஷேகிருதம் தோஷம் பிரபசியத்து ஜனார்த்தன. ஓ கிருஷ்ணா, ஆட்சிக்காக அநியாயத்திலும் விழுந்து தங்கள் புத்தியை இழந்த துரியோதனாதிகள் குலநாசத்தால் ஏற்படும் பாவத்தையும் நம்பிக்கையை வஞ்சிப்பதால் ஏற்படும் கொடுமையையும் உணராமல் போகலாம். ஆனால் நாம் இதை தெளிவாக காண்பவர்கள் அல்லவா? இதிலிருந்து எவ்வாறு நாம் தப்பிக்க இயலும்? இக்குலக்ஷியே பிரணச்சந்தி குலதர்மா சாதனா தர்மை நஷ்டை குலம் கிருத்னம் அதர்மோபிபவதிதடோட் அதர்மாபிபவா கிருஷ்ண பிரதுஷ்யந்தி குல்சிரிய ஸ்ரீஷு துஷ்டாசு வாஷ்ணயே ஜாயதே வர்ணசங்கர டோட். குலநாசம் ஏற்பட்டால் பண்டைய காலத்து வழிபாட்டு முறைகளும் மறைந்து போகும். தர்மம் அழிந்துவிட்டால் அந்த குலமனைத்தும் அதர்மத்தின் பிடியில் சிக்கிவிடும். அதனால் குடும்பங்களின் பெண்கள் பாழாகிவிடுவர். பெண்கள் சீரழிந்தால் கலப்பின சமூக அமைப்பு உருவாகும். டோட் சங்கரோ நரகாயிவ குலத்தானாம் குல்சேச பதந்தி பிதரோ ஏஷாம் லுத்தபிண்டோதகிரிய டோட். இந்த கலப்பு சமூக அமைப்பு குலத்தை அழித்தவர்களுக்கும் அவர்களது குடும்பத்திற்கும் நரக வாழ்க்கையை தரும். அவர்களது முன்னோர்களும் தார்ப்பணம் சர்த்தம் போன்ற கிரியைகளை இழந்து கர்மம் இல்லாமல் தவிக்கின்றனர். டோட் தோஷேதே குலக்னானாம் வர்ணசங்கர காரகை உத்சாத்தியந்தே ஜாதி தர்மா குலதர்மாச சாவதா உத்சன்ன குலதர்மானாம் மனுஷ்யானாம் ஜனார்த்தன நரகே நியதம் வாசோ பவதி தினசுதும. குலத்தை கெடுப்பவர்களின் காரணமாக கலப்பின சமூக அமைப்பு உருவாகின்றது. அதன் விளைவாக பரம்பரை வழிபாட்டு முறைகள் அழிய அந்த குடும்பத்தினர் அனைவரும் நரகத்திற்கு செல்லும் நிலை ஏற்படுகின்றது என்று நாங்கள் கேட்டிருக்கிறோம்.
அஹோபத் மகத் பாபம் கர்தும் வியவசிதாவயம் யத்ராஜ்யசுகலோபேன் அந்தம் ஸ்வஜனமுத்யதா அண்டோ. நாங்கள் மிகப்பெரிய பாவத்தைச் செய்ய முனைந்துள்ளோம். என்ன காரணம்? ராஜ்யத்திற்காக உறவினர்களை அழிக்கச் சென்றிருக்கிறோம். யதி மாம பிரதிகாரம் அஸ்திரம் சஸ்திரபாணயே தார்தராஷ்டிராரணை ஹன்யே தன்மை க்ஷேமதரம் பவேத்தோட். நான் எதிர்த்து போராடாமல் ஆயுதமில்லாமல் நிற்பதால் ஆயுதங்களை எடுத்துக் கொண்டிருக்கும் துரியோதனாதிகள் என்னை யுத்தத்தில் கொன்றுவிடினும் அது எனக்கு மிகச் சிறந்ததாக இருக்கும். டோட் சஞ்சய உவாச ஏவமுக்த்வார்ஜுன சங்கியே ரதோபஸ் உதாவிசத் விசுஜ்ய சசரம் சாபம் சோகசம்பிக்னமானச டோட் சஞ்சயன் கூறினான், ஏ திருதராஷ்டிரா மகாராஜா, இவ்வாறு உரைத்த பின்னர் மனது கவலையால் போர்வைப்பட்டு வில்லையும் அம்புகளையும் தரையில் போட்டு அர்ஜுனன் தன் ரதத்தில் மெதுவாக உட்கார்ந்தான். டோட் இதிரியமத் பகவத்கீதாசுபனிஷத்ச பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே அர்ஜுன விஷாத யோகோ நாம பிரதமோத்யாய.